ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நாகர்கோவில் ஸ்டைலில் மாங்காய் போட்டு மீன் குழம்பு செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க சாப்பிட. நம்ம ஊர் ஸ்டைலை விட அந்த ஸ்டைலில் லைட்டாக ஒரு சில மசாலா மட்டும் அரைச்சி வைக்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மீன் குழம்பு கூட இந்த புதுசாக பிச்சு இந்த பச்சை மாங்காவை கட் பண்ணி போடும்போது அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நல்லா ஒரு 100-150 கிராம் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 20-30 பல்லு பூண்டு எடுத்து உரித்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மிளகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயமோ இல்லை பெரிய வெங்காயமோ போட்டு நல்லா கொஞ்சம் நிறைய தளர எண்ணெய் ஊற்றி நல்லா கைவிடாமல் வணக்கிடுங்க. நல்லா வணக்கி அது வந்து நல்லா கொஞ்சம் வணங்கணும். அது கூட ஒரு 3-4 தக்காளி கட் பண்ணி போட்டு அதையும் சேர்த்து வணக்கிடுங்க. மீன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி வெங்காயம்லாம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி மாங்காவும் தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஃப்ரெஷ் மாங்கான்றதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வணங்கிட்டு நல்லா வணங்குனதும் எடுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு சட்டியில் வந்து நல்லெண்ணெயும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் கலந்து ஊற்றிக்கோங்க. நாகர்கோவில் ஸ்டைலில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்ந்து செய்யும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெந்தயம், கடுகு, கொஞ்சம் சீரகம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடுங்க. நல்லா அது பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அதில் ஊற்றி நல்லா கைவிடாமல் வணக்கி விடுங்க. அந்த தக்காளி வெங்காயம்லாம் ஆல்ரெடி சும்மா வணங்கியிருக்கு. இது கூட சேரும்போது நல்லா சுருண்டு வதங்கிடும். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் செஞ்ச சாம்பார் மிளகாத்தூள் போடணும். இதுக்கு சாம்பார் மிளகாத்தூள், தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா அது தண்ணி சுண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமும் புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா மாங்காய் போடுறதுனால புளி கொஞ்சம் சேர்த்துனா போதும். இல்லை நீங்கள் மாங்காய் போடுறது இல்லைன்னா புளி கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கோங்க நிறைய. அதேமாதிரி மிளகாத்தூளும் நீங்கள் எத்தனை எவ்வளோ கிலோ மீன் இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருங்க. கூடவே கொஞ்சம் இது மீன் வறுத்துக்கலாம் வாங்க. இதுக்கும் வந்து ரொம்ப மசாலாலாம் தேவையில்லை. அதே நம்ம வீட்டு சாம்பார் தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சமும், சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு சும்மா ஒரு 2 பூண்டு மட்டும் தட்டி போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிடுங்க. ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருங்க. அதில் நல்லா கலந்து விட்டுட்டு எலுமிச்சை பழம் ஒரு பாதி எலுமிச்சை பழம் கலந்து விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆகும்போது சும்மா ஒரே ஒரு 3-4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் எதுக்குன்னா நீங்கள் மசாலா எண்ணெயில் போடும்போது வந்து மசாலா வந்து எண்ணெயில் உதிர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு தான். நீங்கள் முதல்ல இது போட்டு கலக்கும் போது அந்த மசாலா வந்து திக்காக கோட் ஆகாது. நீங்கள் மசாலா, மிளகுத்தூள் இதெல்லாம் கலந்துட்டு அப்புறமா கார்ன்ஃப்ளவர் போட்டு கலந்து அந்த மீன் எடுத்து அதில் பெரட்டி எடுத்து வச்சிட்டிங்கன்னா சூப்பரான வறுவலுக்கு ரெடி ஆகிடுங்க மீன். நம்ம நார்மலாக செய்யும் போது அந்த மீன் மசாலாலாம் உதிர்ந்து போயிடும். இதை நீங்கள் தோசைக்கல்லில் போட்டாலும் இல்லை எண்ணெயில் போட்டாலுமே அதில் மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிர்ந்தே வராது உங்களுக்கு. அப்படியே கோட்டான மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் கார்ன்ஃப்ளவர் போடுறது. நல்லா புளி ஊற்றி நல்லா கொதி வந்துச்சுங்க. கொதி வந்ததும் அந்த கொஞ்சமாக தேங்காய் பால் ஒரு தேங்காய் அளவு பால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 கிலோ மீனுக்காக இந்த மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் நான் ஒரு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் கம்மியாக வைக்கிறதுனா ஒரே ஒரு பாதி மூடி கூட போட்டுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி சும்மா ஒரு கொதி வந்த உடனே மீன் எடுத்து அதில் போட்டுடணும்.
உப்பெல்லாம் அதுக்கு முன்னாடியே சரி பார்த்து வச்சுக்கோங்க. மீன் போட்ட உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவும் அது மேலேயே போட்டு விட்டுட்டு ஜஸ்ட்டு மூடி வச்சு சும்மா லைட்டாக ஒரு கொதி வர்ற அளவுக்கு விட்டால் போதும். ரொம்ப கொதி வரக்கூடாது, ஏன்னா அந்த சட்டிலே சூடு இருக்கும். நீங்கள் சட்டி ஆஃப் பண்ணிட்டா கூட அது வந்து கொதிச்சுட்டே இருக்கும். அதனால் மீன் போட்டு அந்த மீன் திருப்பி விட்ட உடனே ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. ரொம்ப நேரம் எரியறதுக்கு விடக்கூடாது. ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு சூடு வந்து அந்த சட்டிலே இருக்கும் உள்ளே அப்படியே. பாருங்கள், மீன் போட்டு லைட்டாக ஒரு கொதி வரும்போது அதை திருப்பி விட்டுடுங்க. மீனெல்லாம் திருப்பி விட்டதும் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா அடுப்பு மேலேயே அதை வந்து கொச்சிட்டே இருக்கும் உங்களுக்கு. அது இந்த நாகர்கோவில் ஸ்டைல் குழம்புக்கு இந்த தலை நிறைய போட்டு குழம்பு வைக்கும்போது தலை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. பாருங்கள், அவ்வளோதான். நல்லா நம்ம கொதி வந்ததும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா கூட அப்படியே கொதிச்சுட்டே இருக்கும் அது. அவ்வளோதாங்க, சூப்பரான நாகர்கோவில் ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. வாங்க இப்போ மீன் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே அது செட் ஆகிறதுக்குள்ளே வாணலில் வந்து ஒரு மீன் பொரியிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும். நீங்கள் மீன் ஒன்று ஒன்றா பொரித்து எடுக்க எடுக்க தானாக அதுலேயே எண்ணெய் வந்துடும். அந்த மீனில் இருக்கிற எண்ணெய் வந்து தானாகவே நம்ம பொரிக்கிற ஆயிலுக்கு வந்துடும். இந்த மீன் பொரிக்கிறதுக்கும் நீங்கள் தேங்காய் எண்ணெயும் கடலை எண்ணெயும் சேர்த்து போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், மசாலா வந்து கொஞ்சம் கூட எண்ணெயில் வந்து உதிர்ந்தே வரலை. அப்படியே மீன்லேயே ஃபுல்லாக கோட்டிங் ஆகிடும் இது. இந்த மாதிரி செய்யும் போது நீங்கள் மீன் வந்து ஒரே டைம் இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கிறத விட கொஞ்சம் முக்கால் பாயில் ஆயினுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ஒரு டைம் போட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அதே மாதிரி உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இதுதான் இந்த மீன் வறுக்கிறதுலே டிப்ஸு. ஒரு டைம் போட்டு ஒரு முக்கால் வேக்காடு ஆனதும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் அடுத்த மீன் போட்டு எடுத்துகிட்டு அது கூடவே சேர்த்து இதையும் வறுத்து எடுத்திங்கன்னா மொறு மொறு மொறுன்னு ரெடி ஆகிடும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பும் மீன் வறுவல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. சுட சுட சாதத்தோடு இது போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தோசை இட்லி கூட இது அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த மீன் குழம்பு. அது கூடவே நல்லா 2 பீஸ் மீனும் அந்த மாங்காவோடு சேர்த்து எடுத்து வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான நாகர்கோவில் ஸ்டைலில் மீன் குழம்பும் வறுவலும் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.